என்னை இம்மண்ணுலகிற்கு ஈந்து மகிழ்ந்திட்ட என் அன்னை தந்தையையும், மண்ணின் மடியில் தவழ்ந்த என்னை தமிழ் அன்னை மடியில் தவழச் செய்த என் ஆசான்மார்கள் திருக்குறள் தொண்டர் சிவசங்கரனார் அவர்களையும், செந்தமிழ் அந்தணர் இளங்குமரனார் அவர்களையும், ஆய்வறிஞர் அருளியார் அவர்களையும், முன்னை மொழிக்கெல்லாம் முதலாயும் பின்னை மொழிக்கெல்லாம் தாயாயும் விளங்குகின்ற என் அன்னை தமிழையும் ஒரு சேரப்பணிகின்றேன், உகந்து பேரன்பிற்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இந்த மொழிப்போர் ஈகியர் நாள் விழா, அறுபதாம் ஆண்டு விழா. அத்தோடு மொழிப்போரை கிட்டத்தட்ட தமிழகம் முழுமைக்குமாக மாணவர் எழுச்சியாக, இன்னும் சொல்ல போனால் ஐம்பதாயிரம் மாணவர்கள் கைது செய்யப்பட்ட போது அந்த ஐம்பதாயிரம் மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மாணவர் போராட்டம் மிக கிளர்ந்து எழுகின்ற நிலையில் அதை தடுத்து நிறுத்த வேண்டுமென்றால் இலக்குவனார் அவர்களால் தான் இயலும் என்ற நிலை இந்த மண்ணில் ஏற்பட்டது என்றால், அப்படிப்பட்ட அந்த இலக்குவனார் பெயரால் விருதுகள், சங்கத்தமிழ் விருதுகள் வழங்குகின்ற விழாவாக இந்த விழாவில் நாம் இணைந்திருக்கின்றோம். இந்த இனிய நிகழ்வுக்கு ஐயா அவர்களுடைய மகனார் மதிப்பிற்குரிய அறிவியல் ஆய்வறிஞர் திருவள்ளுவன் இலக்குவனார் ஐயா அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற விழா. அருமையாக இந்த நிகழ்வில் தொடக்கமாகவே மொழி போர், மொழி என்றால் என்ன, அந்த மொழிப்போர் எதன் காரணமாக, பிற மாவட்டம் பிற மாநிலங்களிலெல்லாம் இந்த மொழி எப்படி தன்னை தகவமைத்துக் கொண்டது, ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நிலையில் இருக்கிறது, இவற்றையெல்லாம் ஒரு மிக அருமையான ஆவணப்படமாக மதிப்பிற்குரிய ஐயா மனா ஐயா அவர்கள் எழுதி இயக்கிய இந்த படத்தை பார்த்தோம். இந்த படத்தில் இருக்கின்ற பெரும்பான்மையோரோடு பழகி இருக்கின்ற நிலை எனக்கு வாய்த்திருக்கிறது என்கின்ற பொழுது ஒரு பெரும் மகிழ்ச்சி தான்.
ஆ வாங்க வாங்க, நான் சொல்கிறேன். உங்கள் பேர் என்ன?
ஈழத்தமிழர் காசி ஆனந்தன் ஐயா அவர்கள், பழ நெடுமாறன் ஐயா அவர்கள், புரட்சி புயல் வைகோ அவர்கள், செந்தமிழ் அந்தணர் இளங்குமரனார் ஐயா அவர்கள், அரணமுறுவல் ஐயா அவர்கள், மகேந்திரன் ஐயா அவர்கள் என உள்ளிட்ட இதில் சொல்லப்படுகின்ற ஐயா இதுல திருவள்ளுவன் ஐயா முதற்கொண்டு சொல்லப்படுகின்ற பல பேரோடு அணுக்கமாக பழகி இருக்கிறேன். அந்த வகையில் இந்த தமிழ் அந்த இடத்திற்கு என்னையும் தகவமைத்து கொடுத்திருக்கிறது என்று பார்க்கிறேன். தற்பொழுது திரையுலக வரலாற்றில் ஒரு மாபெரும் வெற்றி என்பதை தாண்டி இளைஞர்களிடையே பேசுபொருளாக இருக்கின்ற படம் பராசக்தி. பராசக்தியை இயக்கி இருக்கின்ற அம்மா சுதாமா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த படம் வெளிவந்த பொழுது ஆண்டிப்பட்டியிலிருந்து தோழர் ஒருவர் பார்த்துவிட்டு, உங்களுக்கு பொழுதுபோக்கு என்றால் புத்தகங்களோடு மட்டுமே இருக்கிறீர்கள், ஆனால் இந்த படம் உங்களுக்கு இன்னொரு பின்னும் தீனி போடும், நீங்கள் பாருங்கள் என்று சொன்னார்கள். ஆக புதிய தளங்களிலும் இந்த சிந்தனை கொண்டு போய் கொண்டு சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்படியான நிலையில் எடுக்கப்படுகின்ற இந்த விழா விழாவில் தலைமை மேடையில் இருக்கின்ற மேன்மை மிக்க பெரியோர்கள் அனைவரையும், இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பேராளுமைகளையும் விருதாளர்களையும் இலக்குவனார் தமிழ் காப்பு கழகத்தின் மூலமும் இலக்குவனார் இலக்கிய இணைய இணையத்தின் மூலமாகவும் தேனி வையை தமிழ்ச் சங்கத்தின் மூலமாகவும் வருக வருகவென வரவேற்பதில் பெரும் மகிழ்வும் பேரானந்தமும் அடைகிறோம். ஆனந்தம் என்றால் தமிழ் இல்லை என்று சொல்வது உண்டு. ஆனால் ஆனந்தம் என்பது கூட தமிழ் என்று என் ஆசான் செந்தமிழந்தனர் இளங்குமரனார் ஐயா அவர்கள் அதனுடைய அந்த வேர்ச்சொல் கொண்டு விளக்கி இருக்கிறார்கள் என்பதையும் பார்க்கிறேன். ஆகவே கூடுமான வரையில் நல்ல தமிழை பேச வேண்டும் என்று நினைக்கிறேன், அவ்வளவுதான். அன்பிற்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு காலகட்டம் தொடங்கி அறுபத்தி ஏழு காலகட்டம் ஈராக முப்பது ஆண்டுகள் இந்த மொழிப்போர் இந்த மண்ணில் கிளர்ந்திருக்கிறது. திரைப்படத்தில் காட்சி பதிவு செய்யப்பட்டது. மற்ற மாநிலங்களிலெல்லாம் இந்தி ஆட்சி மொழியாக அந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, நீதிமன்றங்களில் இருக்கின்றன, இங்கு பல்கலைக்கழகங்களிலும் கிடக்கிறது. ஆனால் தமிழ் இந்த நாட்டை பொறுத்தவரையில் வரை தமிழ் என்ற ஒரு மொழியை, தாய்மொழியை படிக்காமலேயே பட்டம் வாங்குகின்ற மிக பிற்போக்குத்தனமான இழிவான நிலை இந்த மண்ணில் இன்னும் தொடர்கின்றது என்பதை இந்த திரைப்படம் நமக்கு விளக்கி இருக்கின்ற பொழுது மொழி போர் இன்னும் மூண்டல்ல வேண்டும் என்கிற எண்ணமே தோன்றுகிறது. அப்படித்தான் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்படி ஒரு அருமையான இந்த நிகழ்வில் கூடியிருக்கின்ற பேராளுமைகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்தையும் உரித்தாக்குகின்றோம். மதிப்பிற்குரிய ஐயா மருதநாயகம் ஐயா அவர்கள் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஒன்னு காலம் என்று நினைக்கிறேன், புதுவை மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி அந்த இந்த துறையில் ஐயா அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்த காலம் அது.
உலகெங்கும் வாழும் ஆயிரம் மரபு கவிஞர்களை ஒருங்கிணைத்து ஆயிரத்தில் ஆயிரம் அதாவது மரபு கவிஞர்கள் ஆயிரம் என்று ஒரு தொகுப்பு கூட அதன் மூலமாக வெளியிடுவதாக அந்த நிகழ்வுகள் எடுக்கப்பட்ட பொழுது தேனி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி அந்த ஒன்னு இரண்டாம் ஆண்டு காலகட்டம் ஆயிரத்தில் ஒரு மரபு கவிஞனாக தேர்வு செய்யப்பட்டவன் நான் ஒருவன் மட்டுமே என்பதை இந்த இடத்திலே பதிகிறேன். ஐயா அவர்கள் தொல்காப்பியத்தில் இருக்கின்ற அந்த இடைச்செருகல்களை எல்லாம் நீக்கி புதிய அந்த கோணத்தில் மிக அருமையான உரையை எழுதியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதை படிக்கின்ற வாய்ப்பும் கிடைத்தது. அப்படியாக இந்த மேடையை ஆளுமை செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் ஐயா முத்துவேல் ஐயா இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழிலிருந்து கழித்தது கன்னடம் என்று சொன்னவுடன் ஒரு பெரிய சண்டையே நடந்துச்சு எல்லா இடத்துலையும். அது தொடர்பாக மிக அருமையான ஆவணப்பதிவை வலைதளத்திலே கொடுத்து வைத்தார் என்பதையும் பார்க்கிறோம். ஆக அறிஞர்கள் தங்களுக்கு இயன்ற வழிகளிலெல்லாம் இந்த மொழியை தூக்கி நிறுத்துகின்ற பணியை தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர் என்பது ஒரு புறம் இருந்தாலும் இளைஞர்களிடம் அது கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்ற அடிப்படையில் அதை சேர்க்கின்ற முயற்சியை செய்வோம் என்று கூறி அத்தனை பெருமக்களையும் வரவேற்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.